வணக்கம் மாணவ செல்வங்களே. 12ஆம் வகுப்பு பொருளியல் அத்தியாயம் 8 உள்ள பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள் நாம் பார்த்தோம். பன்னாட்டு பண நிதி, உலக வங்கி இதெல்லாம் முந்தைய வகுப்பில் பார்த்தோம். இப்போது உலக வர்த்தக அமைப்பு இவற்றினுடைய நோக்கங்கள், பணிகள், சாதனைகளை பார்க்க போகின்றோம். மேலும் பிரிக்ஸ், ஏசியன் மற்றும் சார்க் போன்ற வர்த்தக தொகுதிகளின் நோக்கங்கள், பணிகள், சாதனைகளையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்போது நாம் பார்க்க இருப்பது வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் WTO என்ற அமைப்பை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இது உலக வர்த்தக அமைப்பு. ஜெனிவா இதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ். 1995 அமைக்கப்பட்டது. இதனுடைய டைரக்டர் ஜெனரலாக இருப்பவர் ராபர்டோ அசிவிடோ. இவர் பிரேசில் நாட்டை சேர்ந்தவர். செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி 2013 முதல் இன்று வரை இவர்தான் டைரக்டர் ஜெனரலாக இருந்து வருகிறார். முதலில் உலக வர்த்தக அமைப்பை பற்றி பார்ப்போம். 1995ஆம் ஆண்டில் காட் ஆனது உலக வர்த்தக அமைப்பு என உருவானது. காட் என்றால் general agreement tariff and trade. இது உலக வர்த்தக அமைப்பு என உருவானது 1995இல். ஒரு புதிய சர்வதேச நிரந்தர அமைப்பாக அது நிறுவப்பட்டது. WTO 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாடுகளின் சார்பாக வணிக அமைச்சர்கள் நிலையிலான மாநாடு அவர்களது பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக கூட்டப்படுகிறது. WTOவின் முதல் மாநாடு சிங்கப்பூரில் 1996 கூட்டப்பட்டது. 2017 11வது மாநாட்டை அர்ஜென்டினாவில் கூட்டியது. 12வது மாநாட்டை அமைச்சர்கள் நிலையிலான மாநாட்டை 2020ஆம் ஆண்டில் கஜகஸ்தானில் நடத்த திட்டமிட்டுள்ளது. WTC என்பது அமெரிக்காவில் உள்ள நியூயார்க்கை தலைமையகமாக கொண்டு அமைந்துள்ளது. இரட்டை கோபுரங்கள் என்று அழைக்கப்பட்ட அது ஏப்ரல் 4, 1973 துவங்கப்பட்டது. பின்னர் செப்டம்பர் மாதம் 11, 2001 அன்று விமான தாக்குதலால் அழிக்கப்பட்டது. உலகம் முழுவதும் பன்னாட்டு வாணிபத்தில் ஈடுபடும் வணிகங்களை அது ஒன்று சேர்க்கிறது.
இதுவே உலக வர்த்தக அமைப்பாகும். உலக வர்த்தக அமைப்பின் நோக்கங்களை பார்ப்போம். சுங்கவரி மற்றும் பிற தடைகளை குறைப்பதை உறுதி செய்தல் இதன் முக்கிய நோக்கம். இரண்டாவதாக வாணிபத்தில் பேதத்தை நீக்குதல். மூன்றாவதாக உயர்ந்த வாழ்க்கை தரத்தை உருவாக்குதல். நான்காவதாக உலக வளங்களை உத்தம அளவில் பயன்படுத்த வசதி செய்வது. ஐந்தாவதாக பன்னாட்டு வாணிப வளர்ச்சியில் குறை வளர்ச்சி நாடுகளுக்கு நியாயமான பங்கை பெற்று தருதல். ஆறாவதாக வாணிப கொள்கைகள், சுற்றுச்சூழல் கொள்கைகள் மற்றும் நீடித்த நெடுநாள் வளர்ச்சி ஆகியவற்றுக்கிடையே இணைப்பை உறுதி செய்தல். உலக வர்த்தக அமைப்பின் ஒப்பந்தங்களை பார்ப்போம். முதலில் வாணிபம் தொடர்பான அறிவுசார் சொத்துரிமை ஒப்பந்தம், Trade related aspect intellectual property rights, இதுக்கு ட்ரிப்ஸ் என்று சொல்வோம். இதை மதிப்புரிமை, வணிக முத்திரை, காப்புரிமை, புவிசார் குறியீடு, தொழில் ரகசியம், உற்பத்தி வடிவமைப்பு போன்றவை அறிவுசார் சொத்துரிமைகளாகும். இந்த ஒப்பந்தத்தின்படி பண்டங்கள் மற்றும் பணிகளை உற்பத்தி செய்யும் முறை ஆகிய இரண்டுக்கும் காப்புரிமை வழங்கப்படும். இந்த ட்ரிப்ஸ் என்பது 1995ஆம் ஆண்டு உலக வர்த்தகம் ஏற்படுத்திய வணிகம் தொடர்பான அறிவுசார் சொத்துரிமை சட்டத்திலும் கொள்கை முடிவெடுப்பதிலும் மாற்றங்களை ஏற்படுத்தியது. உலக வர்த்தகம் செய்வதற்கான கண்காணிப்பு அமைப்பாக அந்நிய முதலீடு மற்றும் அறிவுசார் சொத்துரிமை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஆர்தர் டங்கல் அவர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளதால் இது ஆர்தர் டங்கல் திட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. இரண்டாவதாக வாணிபம் தொடர்புள்ள முதலீட்டு வழிமுறைகள் ஒப்பந்தம், Agreement on Trade Related Investment Measures, TRIMS என்று சொல்வோம். வெளிநாட்டு மூலதனத்தின் மீதான கட்டுப்பாடுகளை நீக்க இந்த ஒப்பந்தம் கோருகிறது. ட்ரிம்ஸ் வாணிபம் தொடர்புள்ள முதலீட்டு வழிமுறைகள் ஒப்பந்தம், அக்ரிமெண்ட் ஆன் ட்ரேட் ரிலேட்டட் மெஷர்ஸ்ல எந்த துறையில் முதலீடு செய்ய வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை நீக்குவது, உள்நாட்டு இடுபொருளை பயன்படுத்த நிர்பந்திக்க கூடாது, கட்டாய ஏற்றுமதி நிபந்தனையை விதிக்க கூடாது, இறக்குமதிக்கு சமமாக ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்று எந்தவித நிர்பந்தனையும் செய்யக்கூடாது என்பது இதனுடைய விதி. மூன்றாவதாக பன்னாட்டு பணிகளின் வாணிபம் பார்க்கலாம். General Agreement on Trade in Services, GATS என்று சொல்வோம், GATS. நான்காவதாக நார் பொருள்களுக்கான பன்முக பழைய ஒப்பந்தத்தை படிப்படியாக நீக்குதலுக்கான ஒப்பந்தம், Phasing out of multi fibre agreements, MFA.
ஐந்தாவதாக வேளாண்மை ஒப்பந்தம், அக்ரிமெண்ட் ஆன் அக்ரிகல்ச்சர் AOA. MFA பார்ப்போம் போ. Phasing out of multi fibre agreement, நார்பொருள்களுக்கான பன்முறை பழைய ஒப்பந்தத்தை படிப்படியாக நீக்குதலுக்கான ஒப்பந்தம். துணி மற்றும் ஆயத்த ஆடை ஒப்பந்த விதிகளின்படி பன்னாட்டு வாணிபம் 1974 நடைபெற்றது. இது வளரும் நாடுகளிலிருந்து வளர்ந்த நாடுகளுக்கு துணி மற்றும் ஆயத்த ஏற்றுமதிக்கான பங்களவினை நிர்ணயம் செய்து கட்டுப்படுத்தியது. 1995 தான் இந்த ஒப்பந்தம் படிப்படியாக நீக்கப்பட்டது. இது இந்தியாவிற்கு சாதகமான ஒன்றுதான். வேளாண்மை ஒப்பந்தம், அக்ரிமெண்ட் ஆன் அக்ரிகல்ச்சர் AOA. அடுத்தது தகராறுகளை தீர்ப்பதற்கான அமைப்பு. இந்திய சமூக பொருளாதார மேம்பாட்டில் WTOவின் பங்கை பற்றி நம்ம பார்க்கலாம். 1995ஆம் ஆண்டில் காட்டானது உலக வர்த்தக அமைப்பு என உருவானது. இறக்குமதி வரி குறைக்கப்பட்டதால் உதிரி பாகங்கள் மற்றும் இயந்திரங்கள் குறைவான விலையில் கிடைத்துள்ளது. குறைந்த செலவில் உயர்வகை தொழில்நுட்பம் கிடைத்துள்ளது. பன்னாட்டு பரிவர்த்தனை தொடர்புள்ள புகார்களுக்கு எளிதில் தீர்வு கிடைக்கும் நிலை உருவாகியுள்ளது. விரிவுபடுத்தப்பட்ட சந்தை தகவலிலிருந்து இந்திய ஏற்றுமதியாளர்கள் இதன் மூலம் பலனடைகின்றனர். நாடுகளிடையே ஒப்பந்தம் போடாமல் பல நாடுகளில் இந்தியாவால் பொருட்களை விற்பனை செய்ய முடிகிறது. இந்த உலக வர்த்தக அமைப்பின் வணிக அமைச்சர்களினுடைய மாநாடை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். முதலாவதாக சிங்கப்பூரில் 1996 டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் நடைபெற்றது. இரண்டாவதாக ஜெனீவா, இது மே மாதம் 1998 18ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் நடைபெற்றது. அடுத்ததாக சீட்டில், இது 1999 நவம்பர் மாதம் 30லிருந்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் நடைபெற்றது. அடுத்தது டோக்கா, இது நவம்பர் 9லிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் 2001 நடைபெற்றது. அடுத்ததாக கான்கன், இது 2003 செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை நடைபெற்றது. அடுத்ததாக ஹாங்காங், இது 2005 டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை நடைபெற்றது. அடுத்ததாக ஜெனீவா, 2009 நடைபெற்றது. ஜெனீவால நவம்பர் மாதம் 30லிருந்து டிசம்பர் மாதம் 2 வரை நடைபெற்றது. மீண்டும் ஜெனீவாவில் நடைபெற்றது எப்போது என்றால் 2011 டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரையிலும்.
அடுத்ததாக பாலி. இதில் டிசம்பர் மாதம் 3இலிருந்து 6ஆம் தேதி வரைக்கும் நடைபெற்றது 2013இல். அடுத்ததாக நைரோபி. இது 2015இல் நடைபெற்றது. டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை நடைபெற்றது. அடுத்தது பியூனோஸ் ஏரிஸ். இதில் 2017இல் நடைபெற்றது. டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரையிலும் நடைபெற்றது. இறுதியாக நடக்க இருப்பது கஜகஸ்தான். இது 2020இல் நடக்க இருக்கின்றது. இதுதான் உலக வர்த்தக அமைப்பின் வணிக அமைச்சர்களின் மாநாடு. பன்னாட்டு வர்த்தக தொகுதிகள், ட்ரேட் பிளாக்ஸ் பற்றி நம்ம இப்ப பார்க்கலாம். சில நாடுகள் வாணிபத்தில் போட்டியை தவிர்க்க பிற நாட்டு பொருளாதாரத்துடன் தங்களுடைய பொருளாதாரத்தை இணைத்து புதிய வாணிப வாய்ப்புகளை உருவாக்கி கொள்கின்றன. நாடுகளுக்கிடையே சுமூக நன்மை தரும் வாணிப தொகுதிகள் பல விதங்களில் அமைகின்றன. சமூக நன்மைக்காக நாடுகள் அமைக்கும் வாணிப தொகுதிகள் தடையற்ற வாணிப பகுதி, சுங்க தீர்வை ஒன்றியம், பொது சந்தை மற்றும் பொருளாதார ஒன்றியம் ஆகிய வடிவங்களில் பொருளாதார ஒருங்கிணைப்பு நிகழ்கிறது. பன்னாட்டு வர்த்தக தொகுதிகளை இப்போது நாம் பார்க்கலாம். தடையற்ற வாணிப பகுதியை முதலில் பார்ப்போம். ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்ட உறுப்பினர் நாடுகள் அனைத்துமே ஒரே மண்டலமாக கருதி வாணிக தடைகளை குறைக்க ஒத்துழைக்கும். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நாடுகளுக்கிடையே ஒப்பந்தம் போடப்படுகிறது. பொருளாதார ஒன்றியம், அதாவது எக்கனாமிக் யூனியன், பொது சந்தையையும் சுங்கவரி ஒன்றியத்தையும் ஒன்றிணைத்து உருவாக்கப்படும் அமைப்பே பொருளாதார ஒன்றியமாகும். பொது சந்தையை பற்றி பார்ப்போம். புவியின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அமைந்துள்ள நாடுகள் தடையற்ற வாணிபம் மற்றும் உற்பத்தி காரணிகள் இடம்பெயர்வுக்காக அமைக்கும் அமைப்பே பொது சந்தை எனப்படும். உதாரணம் சொல்ல போனால் ஐரோப்பிய பொது அங்காடி. சுங்கவரி ஒன்றியத்தை இப்போது பார்ப்போம், அதாவது கஸ்டம்ஸ் யூனியன். உறுப்பினர்களுக்கிடையிலான வாணிகத்தில் வரி விதிக்காமலும் உறுப்பினர் அல்லாதவர்களுடனான வாணிகத்தில் பொது வரி விதித்தும் ஒத்துழைக்கும் அமைப்பே சுங்கவரி ஒன்றியம் எனப்படுகிறது. இப்ப நம்ம பார்க்க போறது சார்க் அமைப்பு. தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு அல்லது சார்க் என்று அழைக்கப்படுகிறது. South Asian Association for Regional Cooperation. SAARC என்பது தெற்காசிய நாடுகளுக்கு இடையேயான நல்லுறவு, பிராந்திய ஒத்துழைப்பு ஆகியவற்றை ஏற்படுத்தும் முகமாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு ஆகும். தெற்காசியாவின் 8 நாடுகள் இவ்வமைப்பில் முழுமையான அங்கத்துவ நாடுகளாக உள்ளன.
இந்த அமைப்பு டிசம்பர் 8, 1985 ஆண்டில் இந்தியா, பாகிஸ்தான், வங்காளதேசம், இலங்கை, நேபாளம், மாலத்தீவு மற்றும் பூட்டான் ஆகிய நாடுகளினால் உருவாக்கப்பட்டது. ஏப்ரல் 2007 இடம்பெற்ற இவ்வமைப்பில் 14வது உச்சி மாநாட்டில் ஆப்கானிஸ்தான் இதன் 8வது உறுப்பு நாடாக சேர்த்து கொள்ளப்பட்டது. தெற்காசிய நாடுகளின் பொருளாதார ஒத்துழைப்பிற்காக துவங்கப்பட்ட அமைப்பாகும் இந்த அமைப்பு. வங்காளதேசம், பூட்டான், இந்தியா, மாலத்தீவு, நேபாளம், பாகிஸ்தான், இலங்கை மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகியவை சார்க் நாடுகளாகும். ஒவ்வொரு நாடுகளின் கொடிகள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தை பாருங்கள். இதுதான் South Asian Association for Regional Cooperation. 8 நாடுகளினுடைய கொடிகள் இங்கு இடம்பெற்றுள்ளதை பாருங்கள். பார்ப்பதற்கே மிக அற்புதமாக உள்ளது. நேபாள் தலைநகரம் காட்மண்ட் இதன் தலைமை அலுவலகம் ஆகும். ஜனவரி 16, 1987 முதல் இது செயல்பட துவங்கியது. தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். தெற்காசிய மண்டலத்தின் பொருளாதார, சமூக மற்றும் பண்பாட்டு வளர்ச்சியை துரிதப்படுத்துதல், மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல் ஆகியவை இதன் நோக்கமாகும். தெற்காசிய மேம்பாட்டு நிதியம் என்ற அமைப்பை துவங்கியது மிகப்பெரிய ஒரு சாதனையாகும். சார்க் அமைப்பின் பணிகளை நாம் பார்க்கலாம். தெற்காசிய நாடுகளின் ஒத்துழைப்பை பராமரித்தல், இரண்டாவதாக உறுப்பினர் நாடுகளின் பொதுவான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல், மூன்றாவதாக உறுப்பினர் நாடுகளுக்கு இடையிலான உறவை மேம்படுத்துதல், நான்காவதாக வறுமை ஒழிப்பு திட்டங்கள் மூலம் ஏழ்மையை ஒழிப்பது, ஐந்தாவதாக பயங்கரவாத செயல்களை தடுப்பது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பை இப்போது நாம் பார்க்கலாம். தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு அல்லது ஏசியன் என்பது தென்கிழக்கு ஆசியாவில் 10 நாடுகளின் பொருளாதாரம் மற்றும் புவியியல் சார்ந்த அரசியல் கூட்டமைப்பு ஆகும். இதனை ஆகஸ்ட் 8, 1967 Indonesia, Malaysia, Philippines, Singapore, Thailand ஆகிய நாடுகள் இணைந்து அமைத்தன. மீதமுள்ள Brunei, Laos, Cambodia, Myanmar, Vietnam இது போன்ற நாடுகள் பிறகு சேர்ந்தன. இதன் தொடக்கம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி 1967. இதன் தலைமையகம் ஜகார்த்தா, இந்தோனேசியா. தென்கிழக்காசிய நாடுகளின் கூட்டமைப்பு அல்லது ஏசியன் இந்தியா ஆசியனுடன் 1992 கூட்டாளியாக செயல்பட தொடங்கியது. இந்த ஆண்டு இந்தியா துறை வாரியான விவாதங்களில் பங்கேற்கும் நாடாக செயல்பட தொடங்கியது. ஆசியன் அமைப்பின் நோக்கங்களை பார்ப்போம்.
முதலாவதாக பொருளாதார வளர்ச்சி, சமூக வளர்ச்சி மற்றும் பண்பாட்டு மாற்றத்தை துரிதப்படுத்துவது. இரண்டாவதாக ஐநா சபையின் கொள்கைகளை கடைபிடித்து தென் கிழக்காசிய பகுதியில் அமைதி மற்றும் உறுதியான அரசியல் சூழ்நிலையை மேம்படுத்துவது. மூன்றாவதாக கல்வி, பயிற்சி மற்றும் ஆராய்ச்சிக்கு பொருத்தமான சூழ்நிலையையும் வசதிகளையும் உறுப்பு நாடுகளில் அமைத்து கொடுப்பது. ஏசியனின் பணிகள் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், ஏசியன் உறுப்பினர் நாடுகளுக்கிடையில் தடையற்ற பொருள், பணிகள் மற்றும் மூலதன போக்குவரத்துக்கான வழிமுறைகளை உருவாக்கும் பணியை செய்கிறது. இரண்டாவதாக, ஒரு உறுப்பு நாட்டு விற்பனையாளர் மற்ற எல்லா உறுப்பு நாடுகளிலும் விற்க தடையற்ற அனுமதி அளிக்கும் பணியினையும் இந்த ஏசியன் செய்து வருகிறது. மூன்றாவதாக, உறுப்பு நாடுகளுக்கு சந்தை மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை பெற்று தருகிறது. நான்காவதாக, தொழில் மற்றும் வணிகம் உள்ளிட்ட பல துறைகளில் ஒத்துழைப்பை தந்து வருகிறது. நாம் இப்போது பார்க்க இருப்பது பிரிக்ஸ். பிரிக்ஸ் என்பது 2010 உதயமாகிய 5 வளரும் நாடுகளின் சர்வதேச கூட்டமைப்பாகும். பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீன மக்கள் குடியரசு மற்றும் தென்னாப்பிரிக்கா 2012 படி இதன் உறுப்பு நாடாகும். இந்த நாடுகளெல்லாம் வளரும் நாடுகள் அல்லது புதிதாக தொழில் மயமாகி வருகின்ற நாடுகளாகும். பிரிக்ஸ் நாடுகள் உலக மொத்த தேசிய உற்பத்தியில் 21% பெற்றுள்ளன. கடந்த 15 ஆண்டுகளில் உலக GDPயில் தனது பங்கினை 3 மடங்கு அதிகரித்துள்ளது. உலக மக்கள் தொகையில் பிரிக்ஸ் 43% இருப்பிடமாக கொண்டுள்ளது. பிரிக்ஸின் நோக்கங்களை பார்ப்போம். வணிக ஒத்துழைப்பு தொகுதியை அமைத்து ஒத்துழைப்பை மேம்படுத்துதல். இரண்டாவதாக, பன்னாட்டு பரிவர்த்தனைகளில் அமெரிக்க நாட்டு பணமான டாலருக்கு பதிலாக வேறு நாட்டு பணத்தை புழக்கத்திற்கு கொண்டு வர தேவையானவற்றை செய்தல். மூன்றாவதாக, மண்டல ஒத்துழைப்பை மேம்படுத்துவது. நான்காவதாக, வளரும் நாடுகளுக்கென தனியான பன்னாட்டு வாணிக ஒத்துழைப்பு அமைப்பை உருவாக்கி அவற்றை ஒன்றிணைந்து செயல்பட வைப்பது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது பிரிக்ஸின் பணிகள். பன்னாட்டு பரிவர்த்தனை நடைமுறைகளை சட்ட வரம்புக்குட்படுத்துவது மற்றும் ஐநா பாதுகாப்பு சபை செயல்படுவதில் சீர்திருத்தங்களையும் கோருகிறது. இரண்டாவதாக, தெற்கு தெற்கு சவுத் சவுத் இந்த ஒத்துழைப்பை மேம்படுத்தும் கட்டமைப்பாக செயல்படுதல். மூன்றாவதாக, வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகளுக்கு இடையிலான இடைவெளியை குறைக்கும் பணிகளையும் செய்கிறது. உதாரணமாக, உலக வர்த்தக நிறுவனத்தில் பிரிக்ஸ் வளரும் நாடுகளுக்கு சாதகமான வேளாண் கொள்கையை வடிவமைக்க வலியுறுத்தியது. நான்காவதாக, வளரும் நாடுகளுக்கு சாதகமாக வாணிப மற்றும் பருவநிலை மாறுதல் பேச்சுவார்த்தையில் உதவிகளை செய்வது. ஐந்தாவதாக, பொருளாதார ஒத்துழைப்பு மட்டுமின்றி தகவலை பகிர்ந்து கொள்ளுதலுக்கான ஒரு தளமாகவும் பிரிக்ஸ் பணியாற்றுகிறது. ஆறாவதாக, நடுத்தர நாடுகளின் நலன்களை பாதுகாக்கும் தூண்டுகோலாக பன்னாட்டு தளத்தில் பிரிக்ஸ் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பிரிக்ஸினுடைய சாதனைகளை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், அவசர கால கையிருப்பு வசதியை உருவாக்கியதால் உறுப்பினர் நாடுகளின் பொருளாதாரம் மற்றும் நிதித்துறைகளில் ஒன்றிணைந்து செயல்படுதலை பலப்படுத்தியது பிரிக்ஸின் மிகப்பெரிய ஒரு சாதனையாகும். இரண்டாவதாக, ஆசிய வளர்ச்சி வங்கி மற்றும் உலக வங்கி போன்று செயல்படும் புதிய வளர்ச்சி வங்கியை சீனாவின் ஷாங்காய் தலைமை அலுவலகத்துடன் செயல்படும் விதமாக பிரிக்ஸின் 6வது மாநாட்டின் முடிவு செய்தபடி அமைந்தது ஒரு சாதனை. மூன்றாவதாக, பொருளாதார பலமும் மக்கள் தொகை வளமும் பிரிக்ஸ் நாடுகள் உலக அளவில் பன்னாட்டு உறவு நிர்வாகத்தில் கூடுதல் ஆதிக்கம் பெறும் நிலைமையை பெற்றுள்ளது. உலக மக்கள் தொகையில் பிரிக்ஸின் பங்கு 43% ஆனால் அது உலக மொத்த உற்பத்தியில் 21% இப்போது முக்கியமானவற்றை நான் உங்களிடம் கூற விரும்புகின்றேன். பிரிக்ஸ் பற்றிய சில தகவல்கள். பிரிக்ஸ் நாடுகள் உலக மொத்த தேசிய உற்பத்தியில் 21% பெற்றுள்ளன. கடந்த 15 ஆண்டுகளில் உலக GDPயில் தனது பங்கினை 3 மடங்கு அதிகரித்துள்ளது. உலக மக்கள் தொகையில் பிரிக்ஸ் 43% இருப்பிடமாக கொண்டுள்ளது. பிரிக்ஸ் நாடுகள் இணைந்து சுமார் $4.4 ட்ரில்லியன் அந்நிய ஈர்ப்பை பெற்றுள்ளது. சீனாவின் ஷாங்காய் நகரில் பிரிக்ஸின் தலைமை அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. WTOவின் முக்கிய பணிகள் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன், WTO உடன்படிக்கைகளை நிர்வகித்தல். இரண்டாவதாக, வாணிப பேச்சுவார்த்தைகளுக்கான மன்றம். மூன்றாவதாக, வாணிப தகராறுகளை கையாளுதல். நான்காவதாக, தேசிய வாணிக கொள்கைகளை கண்காணித்தல். ஐந்தாவதாக, வளர்ந்து வரும் நாடுகளுக்கான தொழில்நுட்ப உதவி மற்றும் பயிற்சி அளித்தல். பிரிக்ஸின் பணிகள்: பன்னாட்டு பரிவர்த்தனை நடைமுறைகளை சட்ட வரம்புக்குட்படுத்துவது மற்றும் ஐநா பாதுகாப்பு சபை செயல்படுவதில் சீர்திருத்தங்களையும் கோருகிறது. இரண்டாவதாக, தெற்கு தெற்கு, சவுத் சவுத் இந்த ஒத்துழைப்பை மேம்படுத்தும் கட்டமைப்பாக செயல்படுதல். மூன்றாவதாக வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகளுக்கு இடையிலான இடைவெளியை குறைக்கும் பணிகளையும் செய்கிறது. உதாரணமாக உலக வர்த்தக நிறுவனத்தில் பிரிக்ஸ் வளரும் நாடுகளுக்கு சாதகமான வேளாண் கொள்கையை வடிவமைக்க வலியுறுத்தியது. நான்காவதாக வளரும் நாடுகளுக்கு சாதகமாக வாணிப மற்றும் பருவநிலை மாறுதல் பேச்சுவார்த்தையில் உதவிகளை செய்வது. ஐந்தாவதாக பொருளாதார ஒத்துழைப்பு மட்டுமின்றி தகவலை பகிர்ந்து கொள்ளுதலுக்கான ஒரு தளமாகவும் பிரிக்ஸ் பணியாற்றுகிறது. ஆறாவதாக நடுத்தர நாடுகளின் நலன்களை பாதுகாக்கும் தூண்டுகோலாக பன்னாட்டு தளத்தில் பிரிக்ஸ் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பிரிக்ஸினுடைய சாதனைகளை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், அவசர கால கையிருப்பு வசதியை உருவாக்கியதால் உறுப்பினர் நாடுகளின் பொருளாதாரம் மற்றும் நிதித்துறைகளில் ஒன்றிணைந்து செயல்படுதலை பலப்படுத்தியது பிரிக்ஸின் மிகப்பெரிய ஒரு சாதனையாகும். இரண்டாவதாக ஆசிய வளர்ச்சி வங்கி மற்றும் உலக வங்கி போன்று செயல்படும் புதிய வளர்ச்சி வங்கியை சீனாவின் ஷாங்காய் தலைமை அலுவலகத்துடன் செயல்படும் விதமாக பிரிக்ஸின் 6வது மாநாட்டின் முடிவு செய்தபடி அமைந்தது ஒரு சாதனை. மூன்றாவதாக பொருளாதார பலமும் மக்கள் தொகை வளமும் பிரிக்ஸ் நாடுகள் உலக அளவில் பன்னாட்டு உறவு நிர்வாகத்தில் கூடுதல் ஆதிக்கம் பெறும் நிலைமையை பெற்றுள்ளது. பொருளாதார கட்டமைப்பு மாற்றியமைப்பு கடன் திட்டம், அதாவது ஸ்ட்ரக்சரல் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபெசிலிட்டி, அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஏழை நாடுகளுக்கு சலுகைகளுடன் கூடுதல் அந்நிய செலாவணி கடன் உதவியை பேரின பொருளாதாரம் மற்றும் பொருளாதார அமைப்பு முறைகளை மாற்றியமைக்கும் திட்டங்களுக்கு வழங்கும் திட்டமே பொருளாதார கட்டமைப்பு முறை மாற்றியமைப்பு கடன் திட்டம் ஆகும். அடுத்தது சிறப்பு எடுப்புரிமைகளை நம்ம பார்ப்போம். பன்னாட்டு பண நிதியத்தின் கையிருப்பாக உள்ள உறுப்பினர் நாடுகளின் பணமே சிறப்பு எடுப்புரிமையாகும். உறுப்பினர் நாடுகளின் மூலதன பங்களவுக்கும் கூடுதலான நிதியத்தின் இருப்பு கணக்கில் பராமரிக்கும் தொகையாகும். இதுவே சிறப்பு எடுப்புரிமையாகும். அடுத்ததாக தெரிஞ்சுக்கோங்க, வாணிகம் தொடர்பான அறிவுசார் சொத்துரிமை, trade related intellectual property rights. பதிப்புரிமை, வணிக முத்திரை, காப்புரிமை, புவிசார் குறியீடு, தொழில் ரகசியம், உற்பத்தி வடிவமைப்பு போன்ற அறிவுசார் சொத்துரிமைக்கு தனி சொத்து போல் வழங்கப்படும் விற்கப்படும் மற்றும் வாங்கும் உரிமையே அறிவுசார் சொத்துரிமையாகும். அடுத்ததாக ட்ரேடு ரிலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட் மெஷர்ஸ், வாணிகம் தொடர்புடைய முதலீட்டு வழிமுறைகள். வெளிநாட்டு முதலீட்டாளரும் உள்நாட்டு முதலீட்டாளரும் சமமாக கருதப்பட வேண்டும் என வலியுறுத்தும் ஒரு ஒப்பந்தமாகும். ஒரு நாட்டின் உள்நாட்டு முதலீட்டாளருக்கு வழங்கப்படும் உரிமைகளும் சலுகைகளும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று இந்த ஒப்பந்தம் கூறுகிறது. அடுத்ததாக மல்டிலேட்டரல் ட்ரேட் அக்ரிமெண்ட், அதாவது பலதரப்பு வாணிக ஒப்பந்தத்தை பற்றி பார்ப்போம். பன்னாட்டு வாணிக ஒத்துழைப்பு தொகுதிகள் பன்னாட்டு வாணிகத்தில் ஒரே குழுவாக ஒன்றிணைந்து செயல்படும் நாடுகளினுடைய கூட்டமைப்பு வழக்கமாக தடையற்ற வாணிக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு செயல்படுவார்கள். அடுத்ததாக பன்னாட்டு வர்த்தக தொகுதிகளை பற்றி பார்ப்போம். நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்பை ஏற்படுத்தி வணிக தடைகளை நீக்க உருவான அமைப்புதான் பன்னாட்டு வர்த்தக தொகுதிகளாகும். அடுத்ததாக தடையற்ற வர்த்தக பகுதி பார்க்கலாம். ஃப்ரீ ட்ரேட் ஏரியா. ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்ட உறுப்பினர் நாடுகளின் மண்டலம் வாணிக தடைகளை குறைக்க ஒத்துழைக்கும். அப்போது ஒன்றுக்கு மேற்பட்ட நாடுகளுக்கிடையே ஒப்பந்தம் போடப்படுகின்றன. இதுதான் தடையற்ற வர்த்தக பகுதியாகும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சுங்கவரி ஒன்றியம், கஸ்டம்ஸ் யூனியன். இது உறுப்பினர்களுக்கு இடையிலான வாணிகத்தில் வரி விதிக்காமலும் உறுப்பினர் அல்லாதவர்களுடனான வாணிகத்தில் பொது சுங்கவரி விதிக்கும் அமைப்பே சுங்கவரி ஒன்றியம் எனப்படுகிறது. அடுத்ததாக பொது சந்தை, காமன் மார்க்கெட். இதை நம்ம சொல்லணும்னா புவியின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அமைந்துள்ள நாடுகள் தடையற்ற வாணிகம் மற்றும் உற்பத்தி காரணிகள் இடம்பெயர்வுக்காக அமைக்கும் அமைப்பே பொது சந்தை ஆகும். அடுத்ததாக பொருளாதார ஒன்றியத்தை பற்றி பார்ப்போம். எக்கனாமிக் யூனியன். பொது சந்தையையும் சுங்கவரி ஒன்றியத்தையும் ஒன்றிணைத்து உருவாக்கப்படும் அமைப்பே பொருளாதார ஒன்றியமாகும். பொருள் உற்பத்தி, பணிகள் உற்பத்தி, பொருள் பணிகள் காரணிகள் இடம்பெயர்வு மற்றும் பொதுவான உறுப்பினர் அல்லாத நாடுகள் வாணிபத்தின் மீது வரி ஆகிய அனைத்துமே பொருளாதார ஒன்றியத்தில் அடங்கும். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் இதுவரைக்கும் பன்னாட்டு பொருளாதார நிறுவனங்களான பன்னாட்டு பண நிதியம், உலக வங்கி, காட், அது எப்படி நிரந்தர அமைப்பானது WTO ஆக அப்படிங்கிறத பற்றியும் அவற்றின் நோக்கங்கள், பணிகள், சாதனைகளை பார்த்தோம்.
இந்தியா இந்த நிறுவனத்தால் அடைந்த நன்மைகள் ஆகியவற்றை நாம் தெரிந்து கொண்டோம் அல்லவா? மேலும் உலக வர்த்தக அமைப்பின் ஒப்பந்தங்களான ட்ரிப்ஸ், ட்ரிம்ஸ், AOA, MFA போன்றவற்றையும் நாம் தெரிந்து கொண்டோம். இறுதியாக பன்னாட்டு வாணிப தொகுதிகளான சார்க் அமைப்பு, ஏசியன் அமைப்பு மற்றும் பிரிக்ஸ் நாடுகள் போன்ற அமைப்புகளின் பணிகள் மற்றும் சாதனைகளையும் நாம் பார்த்தோம். இந்த பாடம் உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.